Jai Sairam. Welcome back to my channel. நான் மூன்றாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண அந்த அதோட பதிவு தான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என் என்னோட பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நம்மளோட வேண்டுதல் எல்லாமே நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு ரொம்ப உகந்தது நமக்கு. அதாவது காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் எ எழுந்திருக்கிறோம் இல்லைங்களா? அது சற்றேறக்குறைய அது வந்து மறுபிறவி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி நாம் பெறுவதை சிருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந் இத்தோ இதை செய்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா. அதனால விடியற்கால பொழுத பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வேலைக்கு திதி, வார நட்சத்திர, யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாது. இது எப்பவுமே சு சுப வேலையாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம் நம்ம நாள் அந்த அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே நமக்கு இனிய நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வேண்டுதலும் அந் கண்டிப்பாக வெற்றியடையும். மற்ற நேரத்தில் வரும் காற்று கூட விஷக்காற்றாக இருக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் வரும் அந்த காற்று அமுத காற்று அப்படின்னு கூட சொல்லலாம். காலையில் தான் அந்த சித்தர்கள், மகான்கள், இவங்க எல்லாரோட யோகிகள், இவங்க எல்லாரோட அருளும் நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதை பொறுத்து நமக்கு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அதில் வந்து குறிப்பாக நீங்கள் வந்து இருபத்தி ஒரு நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வந்து வச்சுக்கோங்க. உங்கள் கடன் தொல்லை தீரணும், வீட்டில் கஷ்டம் இருக்குது, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இறை வழிபாடு மேற்கொள்வது நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது நடக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தேவர்கள், தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வந்து நமக்கு அருள்பாலிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் தெய்வங்களின் பார்வை நம் மீது படும்போது நமக்கு துன்பங்கள் எல்லாமே வந்து மறைஞ்சிரும். வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சு அதை வந்து ஏதாவது ஒன்று முக்கியமான வேண்டுதலை ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இந்த சிறப்பான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அந் ஒரு கடவுளுக்கு வந்து ஒரு தீபம், நெய் விளக்கு கூட உங்களால் முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெயிலேயே நம்ம வந்து விளக்கு வைக்கலாம். உங்களுக்கு திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், நல்ல கணவன் அமையணும், நல்ல மனைவி அமையணும், இப்படி என்ன வேண்டுதல் இருக்கோ ஏதாவது ஒரு வேண்டுதல் உங்கள் மனதில் இருக்கிறத நினச்சி இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபாடை மேற்கொண்டு வரலாம். காலையில் நீங்கள் ஒரு ஃபோ நாலு மணிக்கு அந்த மாதிரி எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு வந்து சாமிக்கு பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணி, கண்டிப்பாக ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்ம ஆத்மார்த்தமாக பக்தியாக பண்ணால் போதும். நீங்கள் வந்து அந்த டைமில் வந்து அந்த வேண்டுதல் என்னவோ, இப்போ இருபத்தி ஒரு நாள் இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் க நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது இன்னும் நல்லது தான். இது மாதிரி நீங்கள் இருந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். நீங்களே கண்குளிர பார்ப்பீங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு நான் தெரிஞ்சது எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.